நான் தெரிந்து கொண்ட இயேசுவை பிரசங்கிக்கவில்லை, நான் அறிந்திருக்கிற இயேசுவை பிரசங்கிக்கிறேன். அப்போ ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? தெரிந்திருப்பதற்கும் அறிந்திருப்பதற்கும் என்ன வித்தியாசங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்கணும். மனசுக்குள்ளே இப்போ யோசிக்கணும் நீங்கள். அது என்ன தெரிந்திருக்கிற இயேசு, அறிந்திருக்கிற இயேசு? பெரும்பாலும் மக்கள், கிறிஸ்தவர்கள் பல கோடி, அவர்கள் தெரிந்த தெரிந்திருக்கிற இயேசுவை அறிந்திருப்பார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ தெரிந்து கொண்ட இயேசு பலர் எப்படி சொல்லிக் கொடுத்தார்களோ அந்த சொல்லிக் கொடுக்கப்பட்ட பிரகாரம் அவர்கள் பின்பற்றுவார்கள். ஸ்தோத்திரம். அப்படியே வாழ்வதாகும். அறிந்து கொண்ட இயேசுனா எப்படின்னா, இயேசுவை தன்னுடைய உள்ளான மனதிற்குள் வெளிப்பாடாக அறிந்து பின்பு பின்பற்றுவது, பின்பு பிரசங்கிப்பது, பின்பு வாழ்வது. உள்ளுக்குள்ளே வெளிப்பாடு பெற்று, உள்ளுக்குள்ளே வெளிப்பாடு பெற்று அறிந்திருப்பது. இப்போ நம்ம சபை எப்படி பிரசங்கிக்கிறோம் என்றால், உள்ளான வெளிப்பாடு கொண்ட செய்திகளை பிரசங்கிக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆகவே தான் பவுல்கிட்ட சொல்லுகிறார், அவன் ஒரு குரூப்பு எலியாங்கிறாங்க, ஒரு குரூப்பு எரேமியான்னு சொல்கிறாங்க. இப்படி தான் இயேசுவை அவர்கள் பின்பற்றுகிறார்கள். அவர்கள் சொல்லுகிற பிரகாரம் பின்பற்றுகிறார்கள். ஆனால் பேதுருவிடத்தில் சொல்லும் பொழுது, உன் மாமிசமும் இரத்தமும் அல்ல, பிதாவே வெளிப்படுத்தினார், அந்த வெளிப்பாடை கொண்டு என்னை நீ பின்பற்ற ஆரம்பிக்கிற அப்படிங்கிறார். அப்போ பேதுரு இது வரைக்கும், சீசர்லாம் இது வரைக்கும் எப்படி பின்பற்றினார்கள் என்றால், கேள்விப்பட்டதை வைத்து இயேசுவை பின்பற்றினார்கள். இப்பொழுது எப்படி பின்பற்ற போகிறார் என்றால், தங்களுக்குள் கிடைக்கப்பட்ட வெளிப்பாட்டை கொண்டு இயேசுவை பின்பற்ற போகிறார்கள். உங்களுக்கு புரியுதா? நீங்கள் இது வரைக்கும் எப்படி பின்பற்றீங்கன்னு கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நான் எப்படி பின்பற்றினேன், எப்படி பின்பற்றுகிறது சபை, எப்படி பின்பற்றுகிறது ஒரு ஸ்தாபனம் இயேசுவை எப்படி பின்பற்றுகிறது, ஒரு குரூப்பை எப்படி பின்பற்றுகிறது என்றால், போதனையின் அடிப்படையில் பின்பற்றுகிறது. அவர் எரேமியா, அவர் வல்லவர், அவர் நியாயம் தீர்ப்பார், அவர் நியாயாதிபதி, இதுதான் பரிசுத்தம், இந்த பரிசுத்தத்தின் அளவுகோலின்படி இல்லாட்டா அவனை தண்டிப்பார். அப்போ இப்படி தான் ஆராதனைக்கு போனோம், இப்படி போவாட்டா கடவுள் நியாயம் தீர்ப்பார். வெள்ளிக்கிழமைனா இப்படி இருக்கணும், சனிக்கிழமைனா அப்படி இருக்கணும், ஞாயிற்றுக்கிழமை காலையில் வரணும்னா இப்படி இருக்கணும், அப்படி போதனையை கேட்டிருப்பார். அந்த போதனையை பின்பற்றி இயேசுவை பின்பற்றுவார். அவர் எதை தெரிந்து கொண்டாரோ அந்த தெரிந்து கொண்டதின்படி இயேசுவை பின்பற்றுவார்.
சரிதானா? ப- பேதுருக்கு என்ன கிடைத்தது? மாமிசமும் இரத்தமும் அல்ல, பிதா உனக்கு வெளிப்படுத்தினார். ம். அப்போ வெளிப்படுத்தப்பட்ட இயேசுவை பின்பற்றுவதுதான் பின்பற்றுவதுதான் ரகசியம்.